ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி சொரியாசிஸ் விழிப்புணர்வு சேவை மையத்தில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அற்புதமான ஒரு இயற்கை மருத்துவம், பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம். இது இத்தனை ஆண்டு காலமாக நான் இதை ட்ரை பண்ணல அப்படிங்கிறது நான் நினச்சி பார்க்கும்போது எனக்கே ஒரு வெட்கக்கேடாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு 10 ஆண்டு காலமாக இந்த வெண்புலியை வந்து சார்ந்து நம்ம உடம்புல ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறேங்க. அதில் பல தீமைகளும் அடைஞ்சிருக்கிறேன், அதே போல் நன்மைகளும் அடைஞ்சிருக்கிறேன். இந்த ஒரு 4 ஆண்டு காலமாக நம்ம வந்து ப்ராப்பராக நண்பர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு, அதாவது கவுன்சிலிங் அப்படின்னோடனே நம்ம சைக்கிள்ஸ் முடிச்சிருக்கிறோங்க அப்படிலாம் நினச்சிட வேண்டாம். இந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணிகிட்ருப்பீங்க, ஓகேங்களா? அது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். அது குறிப்பாக இளம் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, திருமணமான பெண்ணுக்கு, கருவுற்ற பெண்ணுக்கு, ஓகேங்களா? இது போல் முக்கியமான டைமில் தேவைப்படக்கூடிய அந்த ஃபுட்டை வந்து விட்டு வீக்காகி வெண்புள்ளி பரவட்டுட்டு மற்ற உடலில் பாதிப்பும் உண்டாக்கி இருக்கிறாங்க. ஏன் நானே கூட பல உணவுகள் விட்டு வீக்காக இருக்கிறேன், ஓகேங்களா? ஐயா அந்த உணவு மேலே ஏக்கம் அதிகரித்து மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம கரெக்டாக நம்ம செயல்படலையே, இத்தனை ஆண்டு காலம் இந்த பதிவு வந்து ஏன் நமக்கு வந்து தெரியாமல் போச்சு? அதுவும் ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஓகேங்களா? ஒருவேளை என்னுடைய பாட்டி இருந்திருந்தால் இதை நான் கேட்டிருந்தேன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா எத்தனையோ பேருக்கு வந்து இந்த முதியவர்களை உங்களுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா இதை சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கே கூட அந்த காலத்தில் வந்து இந்த வைத்திய முறையை வந்து பயன்படுத்தினாங்க. இது ஒரு எளிமையான மருத்துவ முறை தாங்க. மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு 200 ரூபாய் தான் ஆகும், ஓகேங்களா? அது நீங்கள் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா நீங்களே செய்யலாம். செஞ்சால் ஒரு 100 ரூபாய் தான் ஆகும், ஓகேங்களா? அது வந்து நம்மளை எதிர்பார்க்கவே தேவையில்லை. நம்மளுடைய ஃபவுண்டேஷனில் வந்து ஜாயின் பண்ணிட்டு இந்த ஃபார்முலாவை பெற்றுட்டு போயிடலாம். அதுமாரி 4 மணி நேரம் ஒரு வகுப்பு வந்து நம்ம வந்து தை மாதத்துக்கு பிறகு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் நம்மளை மெனக்கெட்டு பார்க்க வரீங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகும்போது தான் கடைப்பிடிப்பீங்க, ஓகேங்களா? நம்ம கூட ஃபோனில் பேசுகிறாங்கன்னா நான் வீடியோ காலில் கூட பேசிட்டு நம்மளுடைய ஃபவுண்டேஷனில் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் நான் கொரியரில் அனுப்பிடலாம். ஆனால் அது கரெக்டாக வராது. உங்களை பற்றி எனக்கு தெளிவாக இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரடியாக சந்தித்து பேசும்போது தான் கரெக்டாக இருக்கும். அதுதான் என்னோடய உடல்நிலைக்கும் வந்து ஆரோக்கியமானது. நான் ஃபோனில் அதிகமாக வந்து கவனம் செலுத்திட்டு இருக்கிறேன், அதிகப்படியாக ஃபோன் பேசுகிறேன் அப்படின்னா அதை சார்ந்த பாதிப்புக்கு நான் வந்து ஆளாகிறேன், ஓகேங்களா? என்னுடைய உடம்பையும் நான் பார்க்கணும், என்னுடைய ஃபேமிலியும் நான் பார்க்கணும். அப்படிங்கிறனால தான் நம்ம கரெக்டாக பார்த்து ஒரு மருத்துவ முறைகளை வந்து பக்க விளைவின்றி பண இழப்பின்றி யார் வேணாலும் பயன்படுத்தக்கூடிய வண்ணமாக. இது வரைக்கும் நம்ம வந்து கருவுற்ற பெண்கள் வந்து இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பல மருத்துவ முறைகளும் உணவு முறைகளும் நான் சொல்லியிருப்பேன். இது அனைவருக்கும் பொருந்தும். குழந்தைகள் மற்றும் இளம் பெண்கள், திருமணம் முடித்த பெண்கள், கருவுற்ற பெண்கள், குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டக்கூடிய பெண்கள், உங்களை முதியவர்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடியது தான். இதில் ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ப்ளஸ் மைனஸ் நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக வந்து உங்களுக்கு நான் சொல்ல முடியும். நாளை பின்ன நான் எந்த ஒரு சட்டச்சிக்கலையும் மாட்டிக்கூடாது அப்படின்னா இதை பற்றி நான் ஃபுல்லாக வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இது வந்து யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே தராதுங்கிறதுக்கான ஒரு அங்கீகாரம் பெற்ற பின்னாடி நிச்சயம் இந்த மருத்துவத்தை முறையை நம்ம வந்து சொல்லுவோங்க. உங்களுக்கு இதை நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. இது சொன்ன பொண்ணே இதுக்காக இவ்வளோ பில்டப் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைப்பீங்க. காரணம் சிம்பிளான ஒரு வீட்டு வைத்திய முறை தான். ஓகேங்களா? அது இல்லாமல் இது மட்டுமே வந்து முழுமையாக வந்து குணப்படுத்திடாதுங்க. இதுக்கான ஒரு அடிஷனல் சப்போர்ட் கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு தான் நாங்கள் அந்த வகுப்பு வந்து நம்ம வந்து ஏற்படுத்த போகிறோங்க. இதில் 10 ஆண்டு காலத்தில் இல்லாத ஒரு புரிதல் எனக்கு இப்போ தான் வந்து கிடைச்சிருக்குது. அதுக்கு காரணம் திருப்பரங்குன்றம். நான் அங்கே போன இடத்துல ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட அம்மா வந்து ஒரு தகவல் சொன்னாங்க. அந்த தகவல் தான் எனக்கு வந்து மைண்டில் வந்து ஒரு சிந்தனை உருவாக்குனுச்சு. இது வந்து இத்தனை வருடமாக ஏன் எடுக்கலைங்கக்கூடிய ஒரு கேள்வியும் உருவாக்குனுச்சு. ஓகேங்களா? இதை வந்து நம்ம மேலோட்டமாக வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. நம்மளை அறியாமல் அனைவருமே இதை செஞ்சுட்டு இருக்கிறது தான். அதுலேயே நம்ம அந்த ரிசல்ட்டை பார்த்துருக்குறோங்க. அப்போ உள்ளுக்கு ஏன் அதை எடுக்கலை இத்தனை ஆண்டு காலமாக அப்படிங்கிறது தான் வந்து ஒரு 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 கேள்விக்குரிய என் மனசில் எழுந்துச்சு. அந்த அம்மா மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குது, இதை வந்து நம்ம ட்ரை பண்ணணுமா அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா இங்கே சொன்ன விடயம் எளிமையானது. ஓகேங்களா? வீட்டு வைத்திய முறை தான். இத்தனைக்கும் என்கிட்ட என்ன வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 டைமுக்கு மேலே விட்டுறா தம்பி, இதை நீ செய்ய, இதை செஞ்சால் உனக்கு நல்லாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் சரி. அதுக்கான இதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான். ஓகேங்களா? இது வந்து 200 ரூபாய். இது வந்து பார்த்திங்கன்னா நான் 1 மந்த்துக்கான மெடிசின்ஸ் இதுதாங்க. வீட்டு வைத்திய முறை இதுதான். பாட்டிலில் இருக்குது, லேபிள் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இது நினச்சி மெடிசின்ஸ் நினைக்காதீங்க. கண்ணாடி பாட்டில் வேணுங்கிறதுக்காக நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுதான் வந்து மெயின் ட்ரிக்ஸு. ஓகேங்களா? டிப்ஸு ட்ரிக்ஸு எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து இனி வந்து நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்கள் ஒவ்வொருத்தரும் இதை வந்து பயன்படுத்தியே ஆகணும். நாங்கள் கட்டாயப்படுத்த போகிறேன். ஓகேங்களா? இது வரைக்கும் யாரையும் கட்டாயப்படுத்த போகிறது கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் என்ன மெடிசின்ஸ் எடுங்க, எடுக்காமல் போங்க, பத்தியத்தை இருங்க, இருக்காமல் போங்க, அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. நான் சொன்ன இந்த மெடிசின்ஸை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும். அண்டு இது இயற்கை முறையில் பக்க விளைவில்லாதது, யார் வேணாலும் பயன்படுத்தலாம். அண்டு நீங்களே கூட செய்யலாம். அது இல்லாமல் நம்மளுடைய வகுப்பை நீங்கள் அட்டன் பண்ணியே ஆகணும். இது பல பேர்த்த வந்து இந்த வைத்திய முறை சிம்பிளான வைத்திய முறையாக இருந்தாலும் நம்மளோட சேனலில் இந்த 4 ஆண்டு காலத்தில் இதை பற்றி நான் பேசினது கிடையாது. மேல் ரீதியாக பேசியிருக்கிறேன். மேல் ரீதியாக நம்ம வந்து இதை பயன்படுத்திட்டு தான் இருக்கிறேங்க. ஆனால் உள்ளுக்கு ஏன் நம்ம வந்து இதை பயன்படுத்தலை அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவுபடுத்த போகிறோங்க. அதுக்கு 1 மந்த் மட்டும் பொறுத்திருங்க. நான் ஃபுல்லாக அதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதோடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பக்க விளைவு நினச்சோம். ஏன்னா எதாக இருந்தாலுமே உண்ணும் உணவே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமாக நஞ்சுங்கும் போது இதுக்கான அளவு முறைகளையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அது இல்லாமல் யாருக்குனாச்சும் இது ஆகாமல் போகுமாங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் இந்த ப்ராப்ளம் தரப்போகிறது கிடையாது. பெஸ்ட்டு தான் அது. நம்ம வந்து பியூராக அதை வாங்குறத பொறுத்து தான் உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்கள் லைவாக தெரிஞ்சுக்க முடியும், பக்க விளைவு இல்லாமல். மற்றபடி நீங்கள் அதை யார்ட்டுனாச்சும் ஏமாந்து போகிறீங்க, அதில் வந்து கலப்படம் இருக்குது, அது கரெக்டான சுழற்சி முறை செஞ்சு செய்யலை அப்படின்னா வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? அது உங்கள் தப்பு தான். நம்ம தற்சார்பு வாழ்க்கை முறை எதுக்கு நான் கற்றுத்தரேன் அப்படின்னா, உங்களை நீங்கள் குணப்படுத்தணும்னா நீங்கள் தான் மெடிசின்ஸ் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் தான் டாக்டர்ஸ். ஓகேங்களா? அது உணவே மருந்து தான். மற்றபடியெல்லாம் பக்க விளைவெல்லாம் கிடையாது, பயந்துக்காதீங்க. எந்த எனி நோய்களுக்கும் இது வந்து பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் தராது. இருந்தாலும் நான் செக் பண்ணுறேன், எதனாச்சும் ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளத்துக்கு என்னாச்சும் இது வந்து ப்ராப்ளம் தருதா. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் கொரோனா ஊசி தடுப்பூசி இந்த போட்ட பின்னாடி ஒரு சிலருக்கு வந்து இளம் வயதிலே மாரடைப்பு வருது. மாரடைப்புக்கும் இந்த மெடிசன்ஸ்க்கும் என்னாச்சும் ஒத்து போகுதா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது இணையத்தில் தேடனாலும் சரி, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாலும் சரி, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஓகே, நம்ம வந்து இது ஸ்டேபிளாக நம்ம எடுத்துக்கலாம். அதனால் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் நிச்சயம் விரைந்து உங்களுக்கு அப்டேட் நான் கொடுக்குறேன். ஏன்னா நான் இதை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த அதுக்கு தான் 1 மந்த் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நான் என்னுடைய ஃபேமிலி சூழ்நிலைக்காக அதை சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் கட்டமைச்சது இந்த தை மாதத்துக்குள்ளே கட்டமைக்கணும். என்னுடைய வாழ்வாதாரத்துக்கான பிஸ்னஸ் கட்டமைக்கணும். அதே போல் நான் இங்கே லேண்ட் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு நம்ம ஒரு பக்கம் நகர்ந்து போகணும். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணால் வெற்றி காணலாம் என்று சொல்லிடுறேன். அண்ட் இதை நீங்கள் தாராளமாக நம்புங்க. என்ன, ஏன்னா இதுக்கு மேலே நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களை காப்பாற்றுறது. எத்தனை லட்சம் எங்கே போய் எத்தனை மருத்துவம் எடுத்தாலும் அது ஒரு அடிஷனல் சப்போர்ட் தான். நீங்கள் நம்மளை நாடி வந்தே தான் ஆகணும், இது கட்டாயம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவலை நான் சந்திக்கிறேன். அது வரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.